Hello friends, இன்றைக்கி நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அடுப்பில் சட்டியை வச்சுக்கலாம். சட்டியை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை கிராம்பெலாம் போட்டுக்கலாம். நான் ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பிரியாணி இலை எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம பொடுசு பொடுசாக கட்டு க கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியனை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்குனதுக்கப்புறம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த ஆனியன் நல்லா வதங்கிடும். நல்லா சீக்கிரமாக நல்லா கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கண்ணாடி கலர் பதத்துக்கு வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா வ வதக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் எங்கள் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம தக்காளி நல்லா பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். அது நல்லா அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். அப்புறம் கீறி வச்ச ரெண்டு மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ரெண்டு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு குழி கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டினதுக்கப்புறம் மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அடி பிடிக்காம நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டினதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். அப்படியே பூ போல் அப்படியே தூவி விட்டுக்கலாம் சிக்கனை. இப்போ வந்து நம்ம எல்லா சிக்கனையும் சேர்த்துட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் சிம்மில் வச்சு எல்லா சிக்கனையும் மசாலாவோட நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நாட்டுக்கோழி வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சின்ன கோழியாக இருக்கிறதுனால தான் நாங்கள் சட்டிலே போட்டு வதக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு முத்துன கோழியாக இருந்துச்சுன்னா நீங்கள் விசிலில் கூட வச்சு ஒரு ரெண்டு விசில் போல் வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. குழம்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஹையில் வச்சு கொதிக்க வைங்க. கரண்டியை வச்சு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு எவ்வளோ நல்லா கொதிச்சு வந்துருக்குன்னு பாருங்கள். இன்னொரு பத்து நிமிஷம் குழம்ப சிம்மில் வச்சிங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். பார்த்தீங்கன்னா நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி இலையை தூவி நம்ம குழம்பை இறக்கிடலாம். இப்போ உங்களுக்கு இந்த எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye. Thank you for வாட்சிங். பாய்.